Welcome to SoundaryaVlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வெண்டைக்காய் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், இந்த சைஸ்க்கு நான் வெண்டைக்காவை கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போது வெண்டைக்காய் பொரியல் பண்ண ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். இது ஒன்றும் போயிட்டே இருந்திருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து வெறும் பாத்திரத்தில் வெண்டைக்காயை சேர்த்துக்கிறோம், எண்ணெய் சேர்க்காம. அதில் இருக்க பிசுபிசுப்பு தன்மை போகிறதுக்காக இந்த மாதிரி எண்ணெய் சேர்க்காம வதக்குனா ஃபஸ்ட்டு வந்து அந்த பிசுபிசுப்பு தன்மை போயிடும். அதே மாதிரி நான் வெண்டைக்காய் எப்பயுமே சொல்லியிருக்கேன், வெண்டைக்காய் வந்து நீங்கள் செய்கிறதுக்கு 2 நாள் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கன்னா 2-3 நாளைக்கு முன்னாடியே வெளியில் எடுத்து வச்சுருங்க. அதே மாதிரி இப்போ வாங்கிட்டு வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்காமல் செய்கிறீங்கன்னா வந்து ஒரு 2-3 நாள் கழித்து செய்யுங்க. இப்போது இது வதக்கும் போது ஸ்டவ் வந்து பார்த்திங்கன்னா சிம்லேயே வச்சுக்கோங்க, பெருசாக வைக்க வேண்டாம். ஏன் சொல்கிறேன்னா கருப்பாக தான் ஆகும் பாத்திரம், வந்து வதங்காது வெண்டைக்காய். இப்போ பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் நல்லா வதங்கிடுச்சு. இதை வந்து ஒரு தனி தட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த பாத்திரத்தை கழுவிட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி தாளிச்சிக்கலாம். ஏன் சொல்கிறேன்னா எண்ணெய் ஊற்றும் போது ரொம்ப கருப்பாயிடும். இப்போது திரும்ப ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். நான் சொன்னல பாத்திரத்தை கழுவிட்டு வந்துக்கலான்னு, இப்போ கழுவிட்டு வந்து வச்சுக்கலாம். இப்போது பாத்திரம் நல்லா ஹீட் ஆகிட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எப்பயும் பொரியலுக்கு சேர்க்குற மாதிரியே சேர்த்துக்கலாம், ரொம்ப சேர்க்கணும்னு இல்லை. இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போது அதுலேயே வரமிளகா சேர்த்துக்கலாம். நான் ஒன்றே ஒன்று தான் சேர்த்துருக்கேன். இப்போது அதுலேயே வந்து ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து நான் குழந்தைங்க சாப்பிடுவாங்கன்னு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணால் 2-3 சேர்த்துக்கோங்க பெரியவங்களாக இருந்தீங்கன்னா. இப்போது அதுலேயே பொடுசாக கட் பண்ணால் பல்லாரி வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இப்போது அதுலேயே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போது வெங்காயம் பார்த்திங்கன்னா மீடியமாக வதங்கட்டும், ரொம்ப கோல்டன் ப்ரௌனாலாம் ஆக வேண்டாம், நார்மலாக வதங்கினா போதும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து வெங்காயம் வதங்கிடுச்சு நல்லா. இப்போ வந்து அதில் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இப்போது தேங்காய் துருவல் சேர்த்து சும்மா ஒரு நிமிஷம் வதங்கினா போதும். இப்போது அதிலே வந்து நம்ம வதக்கி வச்சோம்ல வெண்டைக்காய், அதை சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஊற்றாமல் வெறும் பாத்திரத்தில் வதக்கணும்ல, அந்த வெண்டைக்காய் சேர்த்துக்கலாம். இப்போது பொரியலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது உப்பு சேர்த்து வெண்டைக்காய் வந்து ஒரு 2 நிமிஷம் வதங்கினா போதும். ஏன் சொல்கிறேன்னா வந்து ஆல்ரெடி நம்ம வெண்டைக்காய் வந்து வெறும் பாத்திரத்தில் வதக்கி தான் வச்சிருந்தோம், அதனால. இப்போது அதுலேயே வந்து ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோம்.
இப்போது அதுலேயே வந்து ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறோம். நான் டப்பாவோடு சேர்க்குறேன், நீங்கள் வேணால் ஸ்பூன் அளவுக்கு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா வந்து நான் வந்து 2 நிமிஷம் சொன்னேன்ல, அது வந்து மஞ்சத்தூள் பெருங்காயத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி நம்ம சர்வ் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வெண்டைக்காய் பொரியல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அந்த தேங்காய் துருவல் வந்து வெங்காயத்தோடு சேர்த்து போடும்போது ரொம்ப கொஞ்சம் டேஸ்ட் எக்ஸ்ட்ரா வரும். இதில் வந்து நம்ம வந்து பச்சை மிளகா வரமிளகா ரெண்டும் சேர்க்கறதுனால கொஞ்சம் டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக வரும். இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.